இது ஒரு சிலுவை போர், துருக்கி பிரதமர் பரபரப்பு குற்றச்சாட்டு. முதலாளித்துவ சிலுவை போர் மனநிலையில் மேற்கத்திய நாடுகள் ஒன்று கூடியுள்ளதாக துருக்கி பிரதமர் ரிஷப் தயிப் ஏர்டோகன் பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இஸ்தான்புல்லில் நடைபெற்ற National Turkish Student Union General Assembly கூட்டத்தில் அவர் பேசியதாவது: இஸ்ரேல் மீது சர்வதேச நீதிமன்றத்தில் போர்க்குற்ற விசாரணை நடத்த போதிய ஆதாரங்கள் கிடைத்துவிட்டன. காசாவில் பொதுமக்களின் வீடுகள் உள்ளிட்ட இடிக்கப்பட்ட கட்டிடங்களை மீண்டும் கட்டித்தர துருக்கி உரிய முயற்சிகளை மேற்கொள்ளும். இஸ்ரேல் ஏற்படுத்திய அழிவுகளுக்கு நஷ்ட ஈடு அந்நாட்டிடம் கோரப்படும். உடனடியாக போர் நிறுத்தம் தற்போதைய அவசியம். அதுவே அமைதியை தரும். இஸ்ரேலின் தாக்குதலை தற்காப்பு என்று ஏற்றுக்கொள்ளும் ஜெர்மனி பாலஸ்தீனியர்களின் தாக்குதலை அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை. போர் நிறுத்தம் கோரி ஐநா பொதுச்சபையில் தாக்கல் செய்யப்பட்ட தீர்மானத்தை புறக்கணித்த ஜெர்மனியை பார்த்து நான் வருத்தமடைகிறேன். இதனை அந்நாட்டு சான்சலரிடம் நான் கூறியுள்ளேன். நெத்தன்யாகு விரைவில் பதவியிலிருந்து அகற்றப்படுவார். உலகில் உள்ள யூதர்களைப் போல இஸ்ரேலில் உள்ள யூதர்களும் அதனையே நம்புகின்றனர். முதலாளித்துவ சிலுவை போர் மனநிலையில் மேற்கத்திய நாடுகள் பிணைக்கப்பட்டுள்ளன. ஜெர்மனி சென்றபோது நான் அதனை நேரில் பார்த்தேன். இஸ்ரேல் சிறையில் உள்ள 10,000 பாலஸ்தீனியர்களை விடுவிக்க ஜெர்மனி நடவடிக்கை எடுத்தால் ஹமாஸின் பிடியில் உள்ள 200க்கும் மேற்பட்ட கைதிகளை விடுவிக்க துருக்கி நடவடிக்கை எடுக்கும். இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு. நெத்தன்யாகு நிச்சயம் வெளியேற்றப்படுவார். இவ்வாறு ஏர்டோகன் பேசியுள்ளார்.